பலர் எதற்காக இந்த காணொளி என்று கருதலாம், பலர் மூட நம்பிக்கை என்று சொல்லலாம். ஆனால் அக்காலத்திலிருந்தே தமிழர்கள் இதனை அறுபத்தி நாலு கலைகளில் ஒரு கலையாக வைத்து பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இன்றும் கண்டிப்பாக பலருக்கு இது தேவைப்படுகிறது. புதுமண தம்பதியருக்கு, புதிதாக வியாபாரம் ஆரம்பிப்பவர்களுக்கு, புது வீட்டிற்குள் செல்பவர்களுக்கு என பல காரணங்கள் உள்ளது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் சூரா அல் ஃபாத்திஹா, ஆயத்தல் குர்சி, சூரா அல் பஹ்ரா, சூரா ஜின், சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலஹ், சூரா நாஸ் ஓதுதல் போன்ற பல பாதுகாப்பு கேடயங்கள் உள்ளது. ஆனால் இதனுடைய முழுமையான பலன்களை பெற வேண்டும் என்றால் அதற்கான ருஹ்யா தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு பல வழிமுறைகள் உள்ளது. இந்த சப்ஜெக்ட் மிக பெரியது, பல பகுதிகளை உள்ளடக்கியது. அறுபத்தி நான்கு கலைகளில் இதுவும் ஒரு கலை. Positive vibrations, negative vibrations, spiritual enlightenment, alchemy என்னும் ரசவாதம், ருஹ்யா போன்ற பல பகுதிகள் இதில் அடங்கும். இலும் நாட்டிகள் இந்த துறையிலும் அறிவியலை புகுத்தி பாரநார்மல் சயின்ஸ் என்று கூறுகிறார்கள், பயன்படுத்தியும் வருகிறார்கள். ஆனால் இந்த காணொலி மூலம் நாங்கள் மிக முக்கியமான விஷயத்தை கூறுகிறோம். இந்த சேனல் ஆரம்பித்த முதலிலிருந்து ஜின் சீரிஸ் பதிவேற்றம் செய்யுங்கள் என்று கேட்டு வருகிறார்கள். இப்பொழுது இதனை பற்றி பதிவேற்றம் செய்வது மிக முக்கியம் என்பதால் ஆரம்பித்திருக்கிறோம்.